தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, வெயில் காலம் ஆரம்பித்தாலே அனைவருக்கும் மனதில் ஒருவித பயமானது ஏற்படும். ஏனென்றால் மற்ற காலங்களை தவிர கோடையில் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ளவே முடியாது. குறிப்பாக வெயில் காலத்தில் சாதாரணமாகவே உடல் வெப்பமானது விரைவில் அதிகரித்துவிடும். ஆகவே அப்போது சாப்பிடும் உணவுப் பொருட்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கோடையில் நிறைய தண்ணீர் மற்றும் பழங்களை சாப்பிட்டு உடலை குளிர்ச்சியுடன் வைத்துக் கொள்வதோடு ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். சிலருக்கு உடல் வெப்பமானது அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் ஒரு சில உணவுகளை அறவே தவிர்க்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்காகவும் உடல் வெப்பம் அதிகமாகாமல் இருக்கவும் கோடையில் எந்தெந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது கார உணவுகள். கார உணவுகளை கோடையில் மட்டும் அறவே தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் கார உணவுகளை சாப்பிட்டால் உடல் வெப்பமானது அதிகரிக்கும். அதிலும் பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு, சீரகம் போன்ற உணவிற்கு காரத்தை தரும் மசாலா பொருட்களை சற்று தள்ளி வைப்பது நல்லது. அடுத்ததாக சப்பாத்தி. கோதுமை மாவினால் செய்யப்படும் சப்பாத்தி செரிமானமாவதற்கு நிறைய நேரம் எடுத்துக்கொள்ளும். இதனால் இந்த நேரத்தில் உடல் வெப்பமானது அதிகரிக்கும். எனவே பகல் நேரத்தில் சப்பாத்தி சாப்பிடுவதற்கு பதிலாக சாதத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்ததாக பால் பொருட்கள். நாம் அன்றாடம் சாப்பிடும் பால் பொருட்களான பால், சீஸ், தயிர் போன்றவையும் உடல் வெப்பத்தை அதிகரிக்கும். எனவே இதனை கோடையில் அளவாக சாப்பிடுவது நல்லது. அடுத்ததாக அசைவ உணவு பிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் கோடையில் சிக்கன், நண்டு, இறால் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அவை சில சமயங்களில் சூட்டை கிளப்பி வயிற்று பிரச்சனையான வயிற்றுப்போக்கை உண்டாக்கி உடலிலிருந்து நீரை வெளியேற்றிவிடும். எனவே இதனை தவிர்ப்பதே நல்லது. அடுத்ததாக காப்பி. காப்பியும் உடல் வெப்பத்தை அதிகரிக்கும் உணவுப் பொருட்களில் ஒன்று. எனவே இதனை முடிந்தவரையில் அதிகம் சாப்பிடுவதை தவிர்ப்பதே சிறந்தது. அடுத்ததாக வறுத்த உணவுகள். எண்ணெயில் பொரித்த அல்லது வறுத்த உணவுகளை அதிகம் சாப்பிட்டாலும் உடல் வெப்பம் அதிகரிப்பதோடு வாயு தொல்லையும் உண்டாகும். எனவே இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக உலர் பழங்கள். உலர் பழங்கள் மிகவும் ஆரோக்கியமானவைதான். அதே சமயம் அதில் உடலை வெப்பப்படுத்தும் தன்மையும் அதிகம் இருக்கிறது. எனவே இதனை கோடை காலத்தில் அளவாக சாப்பிட வேண்டும். அடுத்ததாக மாம்பழம். கோடையில் அதிகம் கிடைக்கும் மாம்பழம் சாப்பிட்டால் உடலுக்கு மிகவும் நல்லது. ஆனால் அவை உடல் வெப்பத்தை அதிகரிக்கும். இதுவும் அளவுக்கு அதிகமானால் உடல் வெப்பத்தை கிளப்பிவிட்டு பருக்களையும் உண்டாக்கும். எனவே இந்த பழத்தை அளவாக சாப்பிடுவது நல்லது. குறிப்பாக உடல் வெப்பம் அதிகம் இருப்பவர்கள் இதனை தவிர்ப்பதே மிக மிக நல்லது.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது குளிர்ச்சியாக இருக்கும் ஐஸ்கிரீம் மற்றும் குளிர்பானங்கள் இரண்டுமே உடல் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது. இவற்றை சாப்பிட்டால் வாய்க்கு மட்டுமே குளிர்ச்சியாக இருக்குமே தவிர வயிற்றிற்கு அவை சென்றால் வெப்பத்தை தான் அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள்.